அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரி முனைவர் ஆ. திலகவதி. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய தொகை சொற்களை எண் வாரியாக நாம் பார்க்கலாம். இரு திணை என்பது உயர்திணை, அஃறிணை. இருவினை என்பது நல்வினை, தீவினை. இரு சுடர் என்பது சூரியன், சந்திரன். முத்தமிழ் என்பது இயல், இசை, நாடகம். முப்பால் என்பது அறத்துப்பால், பொருள்பால், காமத்துப்பால். முக்காலம் என்பது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நான்மறை என்பது ரிக், யஜூர், சாமம், அதர்வனம். நாற்குணங்கள் என்பது அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. ஐம்பொறி என்பது மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஐந்திணை என்பது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அறுசுவை என்பது இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, துவர்ப்பு. நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.